சிறுவனாக இருக்கும் போதிலிருந்து நான் அடிக்கடி கேட்ட படித்த வரலாறு உத்தம் சிங்கின் வரலாறு. உத்தம் சிங் வரலாறை எப்போதெல்லாம் படிக்கிறேனோ அப்போதெல்லாம் உடம்பில் மின்சாரம் பாய்வது போன்ற ஒரு உணர்வை நான் அனுபவித்திருக்கின்றேன். அவ்வளவு புரட்சிகர வரலாறு அவருடைய வரலாறு. பஞ்சாபின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த உத்தம் சிங் ஏழு வயதில் பெற்றோரை இழந்து அனாதையாகிறார். பெற்றோரை இழந்த உத்தம் சிங்கும் அவருடைய அண்ணன் சாது சிங்கும் நாடோடிகளுடன் சேர்ந்து ஊர் ஊராக சுற்றுகிறார்கள். இதை பார்த்த அவர்களுடைய ஒரு உறவினர் அவர்களை மீட்டு அமிர்தசரஸில் உள்ள ஒரு அனாதை இல்லத்தில் சேர்க்கின்றார். அந்த அமிர்தசரஸ் அனாதை இல்லத்தில் நன்றாக படித்து பல கைத்தொழில்களை கற்று வளர்கின்றான் உத்தம் சிங். அவனுக்கு பத்தொன்பது வயது நிறைவடைகின்ற நேரத்தில் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஜாலியன் வாலாபாக் மைதானத்தில் அப்பாவி மக்களை கொன்று குவித்தார்கள் ஆங்கிலேய படையினர். தகவல் கேள்விப்பட்டு அனாதை இல்லத்திலிருந்து உத்தம் சிங் தன்னுடைய நண்பர்களுடன் அந்த இடத்துக்கு விரைகின்றான். அங்கு இறந்து கிடந்த மக்களை பார்த்து உள்ளம் கொந்தளிக்கிறது. கடைசி நேர மூச்சுக்காக உயிருக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து சிலரை காப்பாற்றுகின்றான். இவர்கள் கொடுத்த தண்ணீரை குடித்து கடைசி உயிரை விட்டவர்கள் சிலர். அந்த காட்சி, மக்களின் அழுக்குரல்கள் உத்தம் சிங்கின் உள்ளத்தை தாக்கியது. இரத்தமும் சகதியுமாக இருந்த அந்த மண்ணை தன்னுடைய கையிலே அள்ளி ஒரு சபதம் ஏற்கின்றான். என்னுடைய சகோதர சகோதரிகளை காக்கை குருவிகளை சுடுவதைப் போல சுட்டுத் தள்ளிய ஹாரி டயரையும் அவனுக்கு ஆதரவாக இருந்த ஓ டயரையும் இவர்களுக்கு சப்பை கட்டு கொட்டிய இந்திய அமைச்சர் லார்டு ஷெட்லாண்டையும் பழிவாங்கியே தீர்வேன், இன்றிலிருந்து இதுவே என்னுடைய லட்சியம் என்றவன் சபதம் செய்தான். அன்றிலிருந்து அவன் அதை ஒரு உணர்ச்சிகரமான ஒரு நினைவாகவே மாற்றிக்கொண்டான். அன்பர்களே, ஹாரி டயரும் ஓட்டையரும் ஷெட்லாண்டும் இருப்பது இங்கிலாந்தில், இளைஞன் உத்தம் சிங் இருப்பதோ இந்தியாவின் அமிர்தசரஸ் நகரத்தில். நண்பர்கள் கிண்டல் செய்கிறார்கள், உன்னால் இங்கிலாந்திற்கு சென்று பழி தீர்க்க முடியுமா, இது நடக்கும் விஷயமா என்று கிண்டல் அடிக்கிறார்கள். அது குறித்தெல்லாம் உத்தம் சிங் கவலைப்படவில்லை. பார்ப்பவர்களிடமெல்லாம் அவன் கேட்கும் ஒரே கேள்வி, ஐயா என்னை இங்கிலாந்திற்கு அனுப்பி வைக்க முடியுமா?
ஒரு தொழிலதிபர் தென்னாப்பிரிக்காவுக்கு செல்லும் கப்பலில் பணியாளராக தென்னாப்பிரிக்கா செல்கிறாயா என்று உத்தம் சிங்கிடம் கேட்கின்றார். இந்தியாவிலிருந்து முதலில் கிளம்புவோம் தென்னாப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவிலிருந்து எப்படியாவது அடுத்து இங்கிலாந்திற்கு சென்று விடலாம் என்ற திட்டமான எண்ணத்துடன் உத்தம் சிங் கிளம்புகின்றான் தென்னாப்பிரிக்காவுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவை அடைந்த உத்தம் சிங் அங்கிருந்து சிலர் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவை அடைகிறான். அமெரிக்காவில் இந்திய புரட்சி வீரர்களை சந்திக்கின்றான். அவர்களுடன் பேசியதன் மூலமாக உத்தம் சிங்கின் உள்ளத்திலிருந்த புரட்சி வேகம் மேலும் அதிகரித்தது. அங்கிருந்து சில நண்பர்கள் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு புறப்பட்டான் உத்தம் சிங். இங்கிலாந்தில் இன்ஜினியரிங் மாணவனாக படித்துக்கொண்டு சில சில சின்ன சின்ன வேலைகளை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு வாழ்கிறான். ஆனால் அவன் உள்ளமெல்லாம் ஒரே நினைவுதான், ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு உத்தம் சிங்கின் நண்பனான பகத்சிங்கிடமிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அப்பழுக்கற்ற தேசபக்தனே உத்தம் சிங், உன்னுடைய சேவை தாய்நாட்டிற்கு தேவைப்படுகிறது, நீ இங்கு கிளம்பி வா என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது. நண்பனின் அழைப்பை தட்ட முடியாத உத்தம் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு புறப்படுகின்றான். இந்தியாவில் துறைமுகத்தில் வைத்து இவனை சோதனையிடும் போது கையில் ஒரு துப்பாக்கி இருந்தது. அந்த காரணத்திற்காக உத்தம் சிங் கைது செய்யப்படுகிறார். ஆயுத தடை சட்டத்தில் கைது செய்து நான்கு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். உத்தம் சிங் சிறையில் இருக்கின்ற நேரத்திலேயே பகத்சிங் தூக்கிலிடப்படுகின்றான். அன்பு நண்பன் பகத்சிங் தூக்கில் தொங்கிய கதையை கேள்விப்பட்டு உள்ளம் வருத்தமடைகிறது, பழிவேட்கை அதிகரிக்கிறது. அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட உத்தம் சிங் அங்கிருந்து ஜெர்மனி சென்றான். ஜெர்மனியிலிருந்து மீண்டும் இங்கிலாந்துக்கு சென்றான். இங்கிலாந்தில் சென்ற உத்தம் சிங்கின் மனதிலெல்லாம் ஒரே எண்ணம், ஓட்டையரையும் ஹாரிட்டையரையும் லார்டு ஷெட்லாண்டையும் கண்டுபிடிக்க வேண்டும். மூன்று பேரும் இருக்கும் இடங்களை கண்டுபிடித்து விட்டான். ஆனால் மூன்று பேரையும் ஒரு இடத்தில் கிடைக்க வேண்டுமே. ஒருவரை பழி தீர்த்து விட்டு அடுத்தவரை தேடிச் செல்வதற்குள் தான் போலீசின் பிடியில் சிக்கிவிட்டால் தன்னுடைய லட்சியம் நிறைவேறாமல் போகிவிடுமே என்பதற்காக மூவரையும் ஒன்றாக கிடைப்பதற்காக காத்திருந்தான் ஆண்டுகள். அந்த ஆண்டுகளில் ஒரு நாள் கூட அவனுடைய சுதந்திர வேகம் தாழவில்லை, ஏறிக்கொண்டே இருந்தது. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாளில் பத்திரிகையில் ஒரு செய்தி வருகிறது.
எந்த ஹாரி டயர் சுட்டேன் சுட்டேன் இந்தியர்களை சுட்டேன், துப்பாக்கியில் தோட்டாக்கள் தீரும் வரை சுட்டேன் என்று கொக்கரித்தானோ அவன் பக்கவாதத்தால் படுத்த படுக்கையாகி இறந்து விட்டான் என்ற செய்திதான் அது. அதை பார்த்த உத்தம் சிங்குக்கு வருத்தம் ஏற்பட்டது. நான் பழிதீர்க்க திட்டமிட்ட ஹாரி டயரை இயற்கை அல்லது இறைவன் பழிதீர்த்து விட்டானே, இனியும் பொறுத்திருக்க கூடாது, இந்த வாய்ப்பை இயற்கைக்கோ இறைவனுக்கோ இனியும் விட்டுக் கொடுக்க முடியாது, மிச்சம் இரண்டு பேரையும் என் கையாலேயே பழிதீர்க்க வேண்டும் என்று திட்டத்தை தயாரிக்கிறான். இருவரின் வீடுகளையும் நோட்டமிடுகிறான். இருவரும் எப்போது வீடுகளிலிருந்து வெளியே வருவார்கள், எங்கெல்லாம் செல்லுவார்கள், அத்தனை விவரங்களையும் அவன் தயாரித்து விட்டான். ஒரே ஒரு பிரச்சனை, ஒருவரை பழி தீர்த்து விட்டு அடுத்தவரை தேடிச் செல்லும் நேரம், இதற்கு ஒரு கார் தேவைப்படுகிறது. யாரிடம் உதவி கேட்பது? இங்கிலாந்தில் புரட்சி வீரர்கள் இருக்கிறார்கள், இந்திய புரட்சி வீரர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் உதவி கேட்கலாம். ஆனால் யார் நல்லவன், யார் காட்டிக் கொடுப்பவன் என்று தெரியாதே. தன்னுடைய திட்டத்தில் ஒரு சிறு பிழை நேர்ந்தாலும் லட்சிய லட்சியம் தடைபட்டு விடுமே என்று எண்ணி யாரிடமும் உதவி கேட்கவும் தயங்கினான் உத்தம் சிங். இந்த நிலையில் இறைவனே நேரம் குறி குறித்து கொடுத்ததை போல ஒரு செய்தி பத்திரிகைகளில் அவன் கண்ணில் பட்டது. காக்ஸ்டன் ஹால் என்ற ஒரு ஹால். அந்த காக்ஸ்டன் ஹாலில் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஒரு பொது நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் லார்டு ஷெட்லேண்டும் ஓட் டயரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ளுகின்றார்கள். காக்ஸ்டன் ஹாலில் நடக்கும் அந்த நிகழ்ச்சி உத்தம் சிங்கின் உள்ளத்தில் பேர் உவகையை ஏற்படுத்தியது. அந்த காக்ஸ்டன் ஹாலுக்கு இன்னொரு வரலாறு உண்டு. அதே காக்ஸ்டன் ஹாலில் வைத்துத்தான் தங்க வங்கத்தை இரண்டாக பிரித்த கர்சான் வில்லியை மாவீரன் மதன்லால் திங்காரா பழி தீர்த்தான். ஆக உத்தம் சிங் தன்னுடைய திட்டத்தை நெருங்கி விட்டான். நண்பர்களை யோசியுங்கள், சபதம் எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, நிறைவேற்றப் போவதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு. இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஒரு வேட்கையை தன்னுடைய மனதிலே சுமந்து கொண்டிருந்திருக்கின்றான் அந்த இளைஞன். அந்த காக்ஸ்டன் ஹாலில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அறைக்கு தன்னுடைய கையிலே ஒரு துப்பாக்கியுடன் சென்றான் உத்தம் சிங்.
ஓட்டையர் பேசிக் கொண்டிருக்கின்றான். நாவன்மை மிக்க ஓட்டையர் அழகாக பேசுகின்றான். மக்கள் கைதட்டுகிறார்கள், ரசிக்கிறார்கள். பேசி முடித்துவிட்டு மைக்கருகிலிருந்து தன்னுடைய நாற்காலியை நோக்கி, இருக்கையை நோக்கி டயர் திரும்பிய நேரத்தில் மான் மீது பாய்கின்ற சிறுத்தை போல மேடையில் தாவி ஏறிய உத்தம் சிங் தன் கையில் இருந்த துப்பாக்கியால் ஆறு குண்டுகளை டயரின் மார்பிலே செலுத்தினான். அருகில் இருந்த ஷெட்லாண்டின் மேலும் ரெண்டு குண்டுகளை சுட்டான். பக்கத்தில் இருந்த மேலும் சிலரை நோக்கியும் சுட்டான். இத்தனையும் செய்துவிட்டு தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கியை கீழே வைத்துவிட்டு கைகளை கட்டிக்கொண்டு எதுவும் நடக்காதது போல கடமையை செய்து முடித்த கர்மயோகியைப் போல நின்றான் உத்தம் சிங். அங்கு இருந்த கலேபரத்தில் அலறி அடித்த மக்கள் கூட்டங்களுக்குள் புகுந்து தானும் தப்பிச் சென்றிருக்கலாம். ஆனால் அதற்கு கிஞ்சித்தும் முயற்சிக்காமல் கடமையை செய்தேன், எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்பதைப் போல நின்றான் உத்தம் சிங். போலீசார் உத்தம் சிங்கை கைது செய்கிறார்கள். அடுத்த நாளே நீதிபதி முன்னால் ஆஜர்படுத்தப்பட்டான் உத்தம் சிங். நீதிபதி கேட்கிறார், உனக்கு சொல்ல வேண்டியதை சொல் என்று. உத்தம் சிங் சொன்னான், ஐயா, உலகத்திலேயே புண்ணிய பூமியாக பாரத தேசத்தில் பஞ்ச நதிகள் பாயும் பாஞ்சாலத்தில் பிறந்தவன் நான். ஏழு வயதில் பெற்றோரை இழந்த எனக்கு இந்த தேசத்து மக்களே தாயும் தந்தையும் சகோதர சகோதரிகளுமானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி அமிர்தசரஸ் நகரத்தில் என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு? அப்பாவி மக்களை காக்கை குருவிகளைப் போல சுட்டுக் கொன்றான் ஹாரி டயர். அவனுக்கு உத்தரவிட்டவன் ஓ டயர், இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தவன் ஷெட்லாண்ட். மூன்று பேரையும் பழி வாங்க வேண்டும் என்று நான் அன்று சபதம் செய்தேன். புவர் ஃபெல்லோ ஹாரி டயர் தானாக செத்து விட்டான். என்னிடமிருந்து இறக்கும் பாக்கியத்தை அவன் இழந்து விட்டான். பழி வாங்குவதற்கே சுட்டேன், கொல்ல வேண்டும் என்பதற்காகவே சுட்டேன், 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 சுட்டுக் கொண்டே இருந்தேன். என் கையில் இருந்த துப்பாக்கியில் தோட்டாக்கள் தீரும் வரை சுட்டேன். மட்டுமா அன்பர்களே, சொல்லுகின்றான், ஒரு இளைஞன் ஒரு தன்னுடைய தேசத்திற்காக எதை செய்ய முடியும்? அதிகபட்சமாக தேசத்துக்காக உயிரை கொடுக்க முடியும். நான் பிறந்த இந்த தேசத்திற்காக என்னுடைய உயிரை அர்ப்பணிப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். நீங்கள் கொடுக்கும் தண்டனையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று கைகட்டி நின்றான் உத்தம் சிங்.
உத்தம் சிங்குக்கு மரண தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உத்தம் சிங் என்ற மாவீரன் தூக்கிலிடப்பட்டான். தூக்கு மேடைக்கு செல்லும் போது திருமண மேடையை நோக்கி செல்லும் மணமகனைப் போல முகத்தில் புன்முறுவலுடன் சென்ற உத்தம் சிங் தூக்கு கயிற்றை தானே தத்தில் மாட்டிக்கொண்டான். அன்று அந்த உயிர் இந்த தேசத்திற்காக பிரிந்தது. அன்பர்களே, எப்படிப்பட்ட வரலாறு நம்முடைய வரலாறு, எப்படிப்பட்ட புரட்சி வீரர்களின் வரலாறு நம்முடைய வரலாறு. இப்படிப்பட்ட புரட்சி வீரர்களை வைத்துவிட்டு வெளிநாட்டு புரட்சியாளர்களை தலைவர்களாக கொண்டாடுவது எந்த வகையில் நியாயம்? கொண்டாடுவோம் உத்தம் சிங் போன்ற அப்பழுக்கற்ற ஒப்பற்ற தேசபக்தர்களை.